ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலியமாக நம்மளுடைய தலையெழுத்தை நம்மளே எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இப்போ அனுபவிக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சால், அப்போது இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் நம்ம தான் நம்ம தலையெழுத்தை எழுதிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய பயம். ஓகேங்களா? நமக்கு இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இந்த பிரச்சனை வேண்டாம், அந்த பிரச்சனை வேண்டாம், அந்த கடன் தொல்லை வேண்டாம், நம்ம எதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் திரும்ப திரும்ப நம்ம இழுத்துக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எண்ணத்தில் நம்ம மைண்டுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம எழுதுகிற தலையெழுத்து. ஓகேங்களா? நம்ம நினைக்கிற விஷயங்கள் அது நல்லதோ கெட்டதோ அதை ஈர்த்து கொண்டு நம்மக்கிட்ட வந்து சேர்த்துரும் இந்த பிரபஞ்சம். அப்போ நம்ம எண்ணத்தில் அதிகபட்சமாக பாசிட்டிவாக மட்டும்தான் விதைக்கணும். ஓகேங்களா? நம்ம நெகட்டிவ் நம்ம எண்ணத்தில் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கவே கூடாது. பெரும்பாலும் பாசிட்டிவாக மட்டுமே இருக்கணும். நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத பற்றியே நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம நினைக்கணும். நமக்கு கடன் வேணாம் அப்படின்னு நினைக்கிறத விட நமக்கு பணம் மிகுதியாக வேணும், வருமானம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறத பற்றி நினைக்கணும். நமக்கு கஷ்டம், கவலை, துன்பம் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறத விட நமக்கு மகிழ்ச்சி, இன்பம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி நம்ம லைஃப்பில் பல விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் தீர்க்கமாக ஒரு முடிவு நம்ம பண்ணி வைக்கவே கூடாது நம்ம மைண்டுக்குள்ளே. அதாவது எங்கள் வீட்டுக்காரே இப்படி தான், எங்கள் மனைவியே இப்படி தான், எங்கள் வீடே இப்படி தான், எங்கள் கஷ்டமே இப்படி தான், ஜானியார்னா முழம் சறுக்குது, எவ்வளோ வருமானம் வந்தாலும் பத்தாது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப நம்ம ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு பண்ணி வச்சிட்டோம். நம்ம இன்றைக்கி எனக்கு நான் சிரித்தா அடுத்து கஷ்டமாக இருக்கும். இந்த தீர்க்கமான நெகட்டிவான முடிவுகள் எல்லாத்தையுமே உடைக்கணும். ஓகேங்களா? நாங்கள் நல்லபடியாக இருப்போம், மாறுவோம், வாழ்வோம், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வ மிகுதியாக நாங்கள் வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு பாசிட்டிவாக வச்சுருக்கணும். ஓகேங்களா? நெகட்டிவாக எப்பவுமே ஒரு தீர்க்கமான முடிவு நாங்கள் இப்படி தான் அப்படின்னு வைக்கக்கூடாது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அப்படி இருக்கலாம், கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த சூழ்நிலையில தான் பாசிட்டிவாகவே இருக்கணும். ஓகேங்களா? இந்த சமயத்தில் மேலும் நெகட்டிவாக போனோம் அப்படின்னா மேலும் மேலும் நெகட்டிவான விஷயங்களே திரும்ப திரும்ப நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கி நல்லா சிரிச்சேன்னா நாளைக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி அழுகுற மாதிரி வரும் அப்படின்னு அவங்களே சொல்லிக்குவாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு எண்ணத்தை அவங்களே வச்சுருக்கும் போது திரும்ப அதுதான் நடக்கும். அமாவாசையானால் எங்கள் வீட்டில் பிரச்சனையாகும், இது மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் நாளை எடுத்துக்கிட்டு அன்னைக்கு வார வாரம் ஆனால் இல்லை மாதம் மாதமானால் எங்கள் வீட்டில் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு முடிவு பண்ணி வச்சுக்குவாங்க. சில சகுனங்கள்லாம் பார்த்துட்டு இது இப்படி போனால் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்களே ஒரு முடிவு பண்ணிவிடுவாங்க.
திரும்ப அதுதான் நடக்கும். டெய்லியும் காலாண்டர் கிழிச்சிட்டு அதில் ராசி பலன் பார்த்துட்டு அது ஒரு முடிவு பண்ணி வச்சுக்குவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக அதுதான் நடக்கும். இதை பற்றி பேசினாலே பிரச்சனை தான் வரும், அதை பற்றி பேசாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்படி பல விஷயங்கள் வந்து அவங்களாவே ஒரு முடிவு பண்ணி கட் அண்ட் ரைட்டாக வச்சுக்குவாங்க. அப்போது அதெல்லாம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக திரும்ப திரும்ப அதையே தான் அவங்க ஈர்க்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் நம்ம எதை நம்பி வச்சுருக்கோமோ அதை அப்படியே கொண்டு வந்து சேர்க்கறது தான் பிரபஞ்சத்தோட வேலை. அப்போது நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள், வேண்டாம்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ஏன் நம்பணும்? அதையெல்லாம் தூக்கி எட்டை போட்டுட்டு நமக்கு தேவையான விஷயங்கள், நம்ம மிகுதியாக வாழ்கிறதுக்கான விஷயங்கள், நம்ம செல்வ செழிப்பாக முன்னேறத்துக்கான விஷயங்கள் இப்படி தான் வேணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே மைண்டுக்குள்ளே வச்சுக்குங்க. அதை தீர்க்கமாக நம்புங்க, நடக்கணும் நம்புங்க. இந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளையும் புது நாளாக தான் பார்க்கணும். ஓகேங்களா? நேற்று பார்த்த மாதிரியே இன்றைக்கும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுருப்பீங்க, இல்லை மற்றவங்கள கூட அப்படி வச்சுருப்பீங்க. நேற்றைய நாளே முடிஞ்சு போச்சு, நேற்றைய நாளே இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த தவறான எண்ணங்கள், அந்த நெகட்டிவான எண்ணங்களை மட்டும் ஏன் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா? நேற்று நடந்த தவறான நெகட்டிவான விஷயத்த ஒரு மனிதர் மூலியமாக நடந்தது, இல்லை நம்ம சூழ்நிலை மூலியமாக நடந்தது அப்படின்னா அது நேற்றோட முடிஞ்சு போச்சு. திரும்ப அது ஏன் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நம்புறீங்க? ஓகேங்களா? அந்த நிகழ்வு உங்களுக்கு தேவைப்பட்டவங்க மூலியமாகவோ இல்லை உங்களை சார்ந்தவங்க மூலியமாகவோ கூட நடந்திருக்கலாம். காரணம் அவங்களுடைய சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? அதே சூழ்நிலை ஒவ்வொரு நாளும் வருமா? வராதில்ல. அப்போது ஒரு டைம் நடந்த ஒரு விஷயத்துக்காக திரும்ப திரும்ப அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு நெகட்டிவாக நினைக்கும் போது அதுதானே பிரபஞ்சம் திரும்ப திரும்ப இழுத்துட்டு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் நம்பலை, நீங்கள் ஏற்றுக்கலை அப்படின்னும் போது, சரி நம்மளை இப்படி தான் பார்க்குறாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம இப்படியே இருந்துட்டு போவோம்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? ஓகேங்களா? அப்போது நம்ம வெளியில் மாற்றம் வரணும் அப்படின்னா நம்ம எண்ணத்தில் மாற்றம் வரணும். ஓகேங்களா? நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், என்ன நடக்கணும் விரும்புகிறோமோ அது நம்ம எண்ணத்தில் ஃபஸ்ட்டு வரணும். அதுதான் நம்ம எழுதக்கூடிய தலைவிதி. ஓகேங்களா? நமக்கு நாமே எழுதக்கூடிய தலைவிதி எது அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள். ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக நம்ம அந்த மாற்றத்துக்கு கொண்டு வர்றது கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா நம்ம நெகட்டிவாகவே பார்த்து பார்த்து பழகிட்டோம். ஓகேங்களா? ஒரு நடிகர் பேரை சொன்னோம் அப்படின்னா முதல் எடுத்தோடனே அவங்க நல்ல விஷயங்கள்லாம் ஞாபகம் வராது. தவறான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான நியூஸ் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஒரு அரசியல் தலைவர் பேரை சொன்னாலே அவங்கள பற்றின நெகட்டிவான விஷயங்கள் தான் டக்குன்னு நமக்கு ஞாபகம் வரும். ஏன் உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, நீங்கள் யாரை வேணாலும் நினச்சி பாருங்கள்.
மொதல் எடுத்த உடனே அவங்களுடைய நெகட்டிவிட்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு மைண்டிலே வரும். அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவிட்டியே நமக்கு வரும், இல்லை வராமல் கூட போகும். உங்ககிட்டயே உங்கள் ஃப்ரெண்டை பற்றி அவங்க எப்படின்னு கேட்டால், ஐயோ அவனா அவளா அப்படின்னு தான் கதையை ஆரம்பிப்போம். இப்படியாப்பட்டவங்க அப்படியாப்பட்டவங்க. ஃபஸ்ட்டு அவங்களுடைய நெகட்டிவிட்டியை தான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லுவோம். அப்போ இந்த உலகத்தில் நெகட்டிவிட்டி கூடவே தான் பாசிட்டிவிட்டியும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம நெகட்டிவிட்டியே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பாசிட்டிவிட்டி நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஓகேங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி தான் நெகட்டிவிட்டியெல்லாம் விட்டுட்டு நம்ம பாசிட்டிவிட்டியாக யோசிக்கணும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட பாசிட்டிவிட்டியாக மாற்ற ட்ரை பண்ணணும். நெகட்டிவிட்டியாக வந்தால் கூட பாசிட்டிவிட்டியாக மாற்றுறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன சங்கடமான விஷயங்கள் கூட அது பாசிட்டிவாக எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். உதாரணத்துக்கு வீட்டில் லைட்டாக துர்நாற்றம் வீசுது அப்படின்னா சாம்பிராணி கொளுத்துறோம் இல்லையா, வாசனையாக இருக்கும். துணி அழுக்காக இருந்தால் துவைக்கிறது இல்லையா, சுத்தமாகுது. உடம்புல லைட்டாக வேர்வை நாற்றம் துர்நாற்றம் இது மாதிரி வீசுனா குளிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தவறாக நடந்த சம்பவங்கள் கூட சரியாக நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிச்சயமாக அதுக்குள்ளே ஏதோ ஒரு பாடம் இருக்குது. ஓகேங்களா? அந்த பாடம் கற்றுக் கொடுக்க தான் அந்த தவறான சம்பவம் கூட நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வரணும். இப்படி எண்ணங்கள் முழுக்க முழுக்க நம்ம பாசிட்டிவாக மாற்றுறோம் அப்படின்னா நம்ம லைஃபே பாசிட்டிவாக பார்க்க தோணும். ஓகேங்களா? நல்லபடியாக வாழ்வதற்கான எல்லா வழிகளும் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் பறந்து விரிந்து கிடக்குது. ஓகேங்களா? நம்ம எண்ணங்களால் போட்டு சுருக்கி நம்ம வாழ்க்கையே நம்ம சுருக்கி வச்சுருக்கோம். ஓகேங்களா? மிகப்பெரிய லெவலில் எண்ணங்களை விரிவடைய செய்யுங்க. மிகப்பெரிய லெவலில் நம்ம வாழ்க்கை உயரும். வாழ்க்கையை விரிவடைகிறதுனா ரொம்ப சுருக்கி நம்ம வாழ்க்கையை இவ்வளோ இருந்தால் போதும், இந்த மாதிரி வாழ்ந்தால் போதும்னு நினைக்காதீங்க. மிகப்பெரிய லெவலில் வாழணும்னு ஆசைப்படுங்க, பெருசாக கனவு காணுங்க, இந்த உலகத்தையே சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே கொட்டி கிடக்குதுங்க. ஓகேங்களா? நம்ம எண்ணங்கள் தான் சுருங்கி இருக்குது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு நம்ம நம்மளே அப்படி வச்சிருக்கும் போது இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படிங்க கொண்டு வந்து சேர்க்கும்? இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே குறை கிடையாதுங்க, எல்லாம் நிறைவாக இருக்குது. மிகப்பெரிய லெவலில் அதிகபட்சமாக எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட இந்த பிரபஞ்சத்தில் எல்லா செல்வங்களும் எல்லா விஷயங்களுமே இங்கே கொட்டி கிடக்குது. நம்ம நம்ம எண்ணங்களால் தான் அதை சுருக்கி வச்சுருக்கோம். ஓகேங்களா? நம்மளால் இவ்வளோ தான் முடியும், நமக்கு தகுதி இவ்வளோ தான், நமக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், இவ்வளோ தான் வாழ முடியும், இந்த அளவுக்கு தான் நம்மளால் இருக்க முடியும், ஏன்னா நமக்கு கொடுப்பனை இவ்வளோ தான் இருக்குது, நமக்கு கொடுத்து வச்சது இவ்வளோ தான் அப்படின்னு நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே ஒரு எடை போட்டு நம்மளை நம்மளே ஒரு கட்டமைப்புக்குள்ளே ஒரு ஜெயிலுக்குள்ளே வச்ச மாதிரி நம்மளை நாமளே ஃபினிஷ் பண்ணி ஒரு மூட்டை கட்டி மைண்டுக்குள்ளே ஒரு ஓரமாக வச்சுட்டோம். ஆனாலும் இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் நம்ம இதை தாண்டி வாழணும்னு ஆசைப்பட்றோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு பிளாக் போட்டு மைண்டுக்குள்ளே வச்சுட்டோம், ஒரு கேட்டை போட்டு வச்சுட்டோம். ஆனால் அந்த கேட்டை தாண்டி வரணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன், சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை இப்போ நம்மளை தள்ளுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேட்டை உடைக்கணும். நம்மளை பற்றி நம்மளே ஒரு தகுதி தராதரம் போட்டு நமக்குள்ளே நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாம் நான் இல்லை, இன்னிலேருந்து நான் புது மனிதன், இந்த உலகத்தை புதுசாக பிறந்து இந்த உலகத்தை புதுசாக அனுபவிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வரணும். இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை அது நான் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. அந்த பழைய விஷயங்கள்லாம் போயிடும். அதையெல்லாம் போனால் தான் நீங்கள் புதுசாக சிந்திக்கும்போது, புதுசாக உங்கள் வாழ்க்கையை யோசிக்கும்போது, அந்த எண்ணங்கள் உருவாகும்போது அதற்கான பாதை உருவாகும். இந்த பிரபஞ்சம் அதற்கான பாதையை உருவாக்கி தரும். உங்களை பற்றி நீங்களே ஒரு தாழ்வான எண்ணம், ஒரு நெகட்டிவான எண்ணம், ஒரு நெகட்டிவான பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. ஓகேங்களா? இப்போ புதுசாக நீங்கள் உயர்வான எண்ணங்களும் பாசிட்டிவான ஒரு பழக்க வழக்கங்களும் பழகிக்கிட்டே வாங்க. அப்படியே உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். ஓகேங்களா? இதை நீங்கள் பழக பழக உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். ஓகேங்களா? இதில் எதுலேயுமே உங்களுக்கு தடை இருக்காது. இன்னிலிருந்து உங்கள் தலையெழுத்த எண்ணம் எனும் பேனாவை கொண்டு நீங்கள் எழுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் என்னவா ஆகணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத உங்கள் எண்ணங்களில் நீங்கள் உருவாக்குங்க. அதுதான் உங்கள் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வழி, வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா? எண்ணங்களை சீர்படுத்தாமல் நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தவே முடியாது. எண்ணங்கள் தான் உணர்வை உருவாக்குது. அந்த உணர்வு தான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துது. அந்த ஈர்ப்பு விதி தான் நம்ம எண்ணங்கள் என்ன கேட்குதோ அதை கொண்டு வந்து சேர்க்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை மேலே உங்களை தவிர வேறு யாருமே முழுமையான அக்கறை வைக்க முடியாது. ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கை மாறணும் அப்படின்னா உங்கள் எண்ணங்களை நீங்கள் தான் மாற்றி ஆகணும். திரும்ப பழைய கதைகளை நினச்சிக்கிட்டு பழைய விஷயங்கள், பழைய பழக்க வழக்கங்கள், பழைய எண்ணங்கள் இதையெல்லாம் சுமந்துக்கிட்டே நம்ம வந்து வாழ்க்கை மாறணும் வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாறாது. புதிய சிந்தனை புதிய பாதையை உருவாக்குறதுக்கு பயன்படும். ஓகேங்களா? புதிய எண்ணங்களை உருவாக்குங்க. புதுசு புதுசாக நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை புதுசு புதுசாக உருவாக்குங்க. நீங்கள் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எண்ணங்களில் உருவாக்குங்க.
ஆட்டோமேட்டிக்காக அது செய்வதற்கான வழிகளும் பிறக்கும். ஓகேங்களா? இந்த உலகம் ரொம்ப பெருசு. நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய லெவலில் வாழ்ந்தாலும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறிய அளவு தான். ஓகேங்களா? இந்த பெரிய உலகத்தில் பெருசாகவே கேளுங்க, பெருசாகவே வாழ ஆசைப்படுங்க, பெருசாகவே கனவு காணுங்க, பெருசாகவே கற்பனையை உருவாக்குங்க, பெருசாகவே எண்ணங்களை விதைங்க. அது பெரியதாகவே வளரும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.